Audio Jungle. Audio Jungle.
Chengalpattu மாவட்டம் ஆனூர் ஊராட்சிக்குட்பட்ட கோரப்பட்டு, ஆலவாய், மாம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் கிணற்று பாசனம் மற்றும் ஏரி மூலம் சுமார் முன்னூறு ஏக்கரில் நெல் பயிர் நடவு செய்யப்பட்டிருந்தது. தற்போது பயிர்கள் அறுவடை செய்யும் நிலையில் இருந்தன. இந்த நிலையில் நேற்று முன்தினம் முதல் மாவட்டத்தில் பல இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் கதிருடன் வயலிலேயே சாய்ந்துள்ளன. இந்த வயல்களில் இயந்திரம் மூலம் நெல் அறுவடை செய்ய கூடுதல் நேரமாகும் என்பதாலும் வயலிலேயே நெல்மணிகள் உதிர்ந்து மகசூல் குறைய வாய்ப்பு உள்ளதாலும் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி விவசாயிகள் கூறும்போது, பூச்சி தாக்குதல் போன்ற இயற்கை இடர்பாடுகள் இருக்காது என்பதால் பம்பு செட் மூலம் கோடையில் நெல் சாகுபடி செய்வது வழக்கம். நடவு செய்யப்பட்ட நெற்பயிர்கள் தற்போது அறுவடை செய்யப்பட்டு வருகின்றன. இன்னும் சில நாட்களில் அறுவடை முடிய இருந்த நேரத்தில் நேற்று முன்தினம் வீசிய காற்றால் நெற்பயிர்கள் வயலிலேயே சாய்ந்துள்ளன. ஆனூர் ஊராட்சியில் முன்னூறு ஏக்கரில் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். தொடர்ந்து மழை பெய்தால் சாய்ந்து வயலில் கீழே கிடக்கும் நெல்மணிகள் உதிர்ந்து முளைத்துள்ளது. இதனால் மகசூல் குறைந்து விவசாயிகளுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் சூழல் உள்ளது. எனவே அரசு பாதிப்பு ஏற்பட்டுள்ள பகுதிகளை ஆய்வு செய்து உரிய நிவாரணம் கொடுக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றனர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.